ஒரு பதினாறு நம்முடைய மாவட்டத்தில் மட்டும் ஒரு பதினோராயிரம் பேர் பூத் கமிட்டி மெம்பர்கள். என்னாச்சு? இவ்வளவு பெரிய சிறப்பு. கட்சியில ஒரு பிடிப்பை உருவாக்கி இருக்கின்றோம். அடுத்த தலைமுறையை நாம் உழைத்திருக்கின்றோம். edapadiyar சொன்னதை செய்திருக்கின்றோம். நாம் நமக்கு பின்னால் நம்மளை உருவாக்கி வளர்த்த இயக்கத்திற்கு நன்றி செய்ய வேண்டும் சொன்னால் நாம் ஆணிவேராக ஆலமரமாக இருந்து விதைகளை விதைக்க வேண்டும். இயக்கத்திற்காக புதிய வரவுகளை உருவாக்க வேண்டும் என்று சொன்னார் edapadiyar. அவருடைய கட்டளை ஏற்று இன்றைக்கு நாம் விருதுநகர் மாவட்டத்தில் விதைகளை விதைத்திருக்கின்றோம். அது வளர ஆரம்பித்து விட்டது. இருபத்தி ஆறு தேர்தல் வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய செயல் எது என்று சொன்னால் அது பூத் கமிட்டியுடைய வேலையாக பணியாக இருக்கும். நம்முடைய நிர்வாகிகளுடைய மூளையாக இருக்கும். நம்முடைய நிர்வாகிகள் தான் பூத் கமிட்டி அமைத்தீர்கள். நீங்கள் தான் பூத் கமிட்டி நிர்வாகிகளை நியமனம் செய்தீர்கள். நம்பிக்கைக்குரியவர்களை, கட்சி விசுவாசிகளை, எம்ஜிஆருடைய தொண்டர்வழி தொண்டர்களை, பிள்ளைகளை, அம்மாவுடைய தொண்டர்வழி பிள்ளைகளை, எடப்பாடியுடைய தம்பி வழி பிள்ளைகளை, இன்றைக்கு இருபது வயசிலிருந்து நாற்பது வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய இளைஞர்கள், திடகாத்திரமானவர்கள், உழைக்கக்கூடியவர்கள், கட்சி விசுவாசிகள், ரெட்டலை ஜெயிக்க வேண்டும் என்று எண்ணுகின்றவர்கள், அதிமுக ஆள வேண்டும் என்று எண்ணுகின்றவர்கள், edapadiyar முதலமைச்சர் வர வேண்டும் என்று எண்ணுகின்றவர்களை பூத் கமிட்டி நிர்வாகிகளாக நியமித்திருக்கின்றோம். இப்படிப்பட்ட பூத் கமிட்டி தமிழ்நாட்டிலே வேறு எந்த கட்சியும் அமைக்கவில்லை. இந்திய துணைக்கண்டத்திலே இது போன்ற ஒரு பூத் கமிட்டி நிர்வாகத்தை எந்த கட்சியும் கொடுக்கவில்லை. சொல்வார்கள் பூத் கமிட்டியை பார்த்தவர்கள் சொல்வார்கள் திமுகவில். எங்கே பார்த்தார்கள்? யாரை பார்த்தார்கள்? சொல்ல சொல்லுங்கள். நம்மை போல் பூத் கமிட்டி நிர்வாகிகள் கூட்டம் போனார்களா? ஆங்காங்கு பகுதி வாரி சென்றார்களா? கட்சி நிர்வாகிகளை பார்த்தார்களா? தேர்தல் நேரத்தில் தான் அவர்களுக்கு இருக்கின்ற திமுக கட்சியினரே திமுக வைக்கக்கூடிய ஆப்பு. திமுக கட்சிக்காரர்களே பொங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அண்ணா திமுக பத்தாண்டு ஆண்டு காலத்தில் கூட தேர்தல் நேரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணிலே அண்ணா திமுக தொண்டன் புலம்பவில்லை. களத்திலே களமாடக்கூடிய சிங்கமாகத்தான் நின்றார் அண்ணா திமுக தொண்டன். வெற்றி தோல்வி என்பது வீரனுக்கு அழகு. சூழ்நிலை சந்தர்ப்பங்கள் மாறலாம், ஆனால் களத்தில் நின்று போராடக்கூடிய வலிமையும் வீரத்தையும் இழக்காதவர் அண்ணா திமுக தொண்டன், edapadiyar தொண்டன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணிலே மிகப்பெரிய வெற்றி தான். எழுபது சீட்டுகளை அதிமுக அறுபத்தி ஆறு சீட்டுகளை தனித்து பெற்று சொன்னால் அது இந்திய துணைக்கண்டத்தில் பத்தாண்டில் ஆண்ட கட்சி இதுவரை அப்படி ஒரு இடத்தை பெற்றதாக வரலாறே கிடையாது. திமுக ஒரு முறை ஆண்டது சொன்னால் அடுத்த முறை இருபது சீட்டுக்கு மேல வராது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக கூட்டணி இருபது சீட்டுக்கு மேல வரக்கூடிய வாய்ப்பே கிடையாது என்பதை இந்த உலகம் அறிய போகிறது. அதிமுக கட்டுக்கோப்பான இயக்கம், சொன்ன உடனே ஓடி வரக்கூடிய இயக்கம், தொண்டர்கள் நிரம்பிய இயக்கம். edapadiyar கட்டளையிட்டால் செய்து முடிக்கின்ற, செத்து மடிகின்ற எண்ணம் கொண்ட வீர வேகையில் வாழ்கின்ற கூட்டம் விருதுநகர் மாவட்ட அதிமுக கூட்டம் என்பதை நிரூபிக்கின்ற வகையிலே ஏழு தொகுதியிலும் அதிமுக வெற்றிக்காக நாம் பாடுபடுவோம். மேற்கு மாவட்டத்தில் நான்கு தொகுதி என்று சொன்னால் கிழக்கு மாவட்டத்திலே மூன்று தொகுதிகள். அங்கேயும் நமது உறவுகள் உண்டு, அங்கேயும் நம் நண்பர்கள் உண்டு, அங்கேயும் நம்முடைய செயல் வீரர்கள் உண்டு, நம்மோடு தொடர்பில் உள்ளவர்கள் உண்டு. அங்கேயும் வெற்றிக்கான பணிகளை விதைகளை வைத்துக் கொண்டே இருப்போம். ஏழு தொகுதியிலும் அதிமுக வெற்றி பெறும். edapadiyar கரங்களிலே வெற்றியை கொண்டு ஒப்படைப்போம். அதற்கான தருணம் வந்து கொண்டிருக்கிறது. அடுத்த மாதம், அடுத்த ஆண்டு மே ஜூன் பத்தாம் தேதி எல்லாம் ஒரு அமைச்சரவை கூட்டம் edapadiyar தலைமையில் அமைந்திருக்கும். மே அஞ்சாம் தேதியே அமைச்சராக முதலமைச்சராக edapadiyar பொறுப்பேற்றிருப்பார். பத்தாம் தேதி ஜூன் பத்தாம் தேதி எல்லாம் ஒரு மாதம் தாண்டி இருப்போம். edapadiyar முதலமைச்சராக அதிமுக அரியணை ஏற்றி முதலமைச்சராக பொறுப்பேற்கின்ற காலம் அந்த காலம் வந்து கொண்டிருக்கிறது. அதற்கு துணையாக, தூணாக, பலமாக எனக்கு இணையாக உழைக்கக்கூடியவர்கள் இங்கே இருக்கக்கூடிய கட்சியுடைய நிர்வாகிகள். உங்கள் ஒவ்வொருத்தருக்கு தனித்தனியாக சொல்வதாக எண்ணிக்கொள்ளுங்கள். கட்சிக்காக உழைப்பவர்கள் யாராக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் கழகத்தால் எங்களால் பாதுகாக்கப்படுவார்கள். அவர்கள் வளர்ந்த இடத்துக்கு, வளர்ச்சியான இடத்துக்கு, உயர்ந்த இடத்துக்கு செல்வதற்கு நாங்கள் துணை இருப்போம். நான் துணை இருப்பேன். பல பதவிகள் உண்டு. பச்சைமையிலே கையெழுத்து போவதற்கு ஒரு லட்சம் தொண்டர்களை தயார்படுத்தி பதவியில் அமர்த்திய தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதற்கு பின்பு இரண்டாயிரத்தி பதினாறு இரண்டாயிரத்தி பதினேழுல அதே ஒரு லட்சம் தொண்டர்களை பச்சைமை பேனாவிலே கையெழுத்து போட வைத்தவர் நம்முடைய பொதுச்செயலாளர் பச்சை தமிழர் புரட்சி தமிழர் edapadiyar. இன்று திமுக செய்ய முடிகிறதா? ஒரு கூட்டு சங்க தேர்தல் நடத்த முடிகிறதா? கூட்டுறவு ஆணையத்தை அமைத்து கூட்டுறவு சங்க தேர்தலை முறையாக நடத்தி வெற்றி கொண்ட ஆட்சி அதிமுக ஆட்சி, வெற்றி கொண்ட தலைவர் edapadiyar. உண்டா இல்லையா? அதிமுக உழைக்கின்றவர்கள் யாரும் அந்த ஊரின் மரியாதைக்குரியவர்களாகத்தான் இருப்பார்கள், உயர்வார்கள், வாழ்வார்கள். இது கடந்த கால வரலாறு. ஆக நம்பிக்கையோடு பணியாற்றுங்கள். நாம் நம்மை எதிர்த்து நிற்பதற்கு களத்தில் எவரும் இல்லை, யாரும் இல்லை. கண்ணு கட்டிய தூரம் எதிரிகளை தெரியவில்லை என்று எண்ணத்தோடு நீங்கள் தயாராக இருங்கள். நம்ம எதிர்ப்பதற்கெல்லாம் திமுக அங்க யாருக்கும் தைரியம் கிடையாது, எதிர்க்கின்ற துணிச்சலும் கிடையாது. மக்கள் நம் பக்கம் இருக்கிறார்கள், நம் பின்னால் மக்கள் இருக்கிறார்கள். மக்களுக்கு முன்னால் அணிவகுத்து நாம் இருக்கின்றோம். எட்டு கோடி தமிழ் சமுதாயம் இன்றைக்கு edapadiyar நம்புகிறது. எட்டு கோடி தமிழ் சமுதாயம் இன்றைக்கு edapadiyar ஆட்சி வர வேண்டும் என்று எண்ணுகிறது. தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, உலகமெங்கு வாழ்கின்ற அயலக தமிழர்கள், உலகமெங்கு வாழ்கின்ற அயலக தமிழர்களும் தமிழ்நாட்டிலே edapadiyar ஆட்சி வர வேண்டும் என்று எண்ணக்கூடிய அளவுக்கு edapadiyar ஆட்சி சிறப்பான ஆட்சி, செம்மையான ஆட்சி, வலுவான ஆட்சி, வல்லமையான ஆட்சி, தெளிவான ஆட்சி, தெம்பான ஆட்சி. அதுதான் அம்மாவுடைய ஆட்சி, edapadiyar ஆட்சி.
இப்படிப்பட்ட பெரும் புகழுக்கு சொந்தக்காரன் edapadiyar தன்னம்பிக்கையோடு இருக்கிறார், தன்மானத்தோடு வாழ்கிறார், அற்புதமான கூட்டணி அமைக்கிறார், வெற்றியின் இலக்கை நோக்கி செல்கிறார். நம்மளை எல்லாம் நம்பி அற்புதமான கூட்டணி அமைக்கிறார். சில பேர் வெளியே இருந்து பேசுவார்கள், அவர் வரலாமா, இவர் வரலாமா, மதவாதம் வரலாமா, இனவாதம் வரலாமா? எங்களிடத்தில் அறிவுரை சொல்வதற்கெல்லாம் உங்களுக்கு யோக்கியதை கிடையாது. அண்ணா திமுக காரர்களுக்கு அறிவு உண்டு, ஆற்றல் உண்டு, திறமை உண்டு, தெம்பு உண்டு. edapadiyarக்கு அத்தனையும் மொத்தமாக உண்டு. edapadiyar இருக்கிற இடத்துல மதவாதம் இருக்காது. மதவாதம் துளிர்விட்டால் அங்கே edapadiyar இருக்க மாட்டார். edapadiyar ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்ட தலைவன். சிறுபான்மை மக்களை பெரும்பான்மை மக்களையும் போற்றுகின்ற அரவணைத்து செல்லக்கூடிய ஒரு பக்குவமிக்க தலைவன் எங்கள் தலைவர் edapadiyar, இந்த தலைவர் edapadiyar. ஆகவே பூதத்தை சொல்ல வேண்டாம், வகுப்புவாதம் மதவாதம் என்று சொல்லி எல்லாம் எங்களிடத்திலிருந்து சிறுபான்மை மக்களை பிரிக்கலாம் என்று திட்டமிட வேண்டாம். எங்களுக்கு நல்லதை சொல்லி சொல்வதைப் போல எங்களுக்கு கெடுதல் செய்வதற்கு திட்டமிடுகிறார்கள் ஒரு சில பேர், திமுக கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள். உங்களுடைய வேஷமெல்லாம் இங்கே நடக்காது. அற்புதமான கூட்டணி, அருமையான கூட்டணி, தெளிவான கூட்டணி edapadiyar அமைந்திருக்கிறார். மத்தியுடைய பிஜேபி சேர்ந்தவர்கள் கூட்டணி ஆட்சி என்று சொல்கிறார்கள். எங்கே சொன்னார்கள்? யார் சொன்னார்? தமிழ்நாட்டில் edapadiyar ஆட்சி, அதிமுக கூட்டணி ஆட்சி என்று சொன்னார்கள். அதிமுக ஒரு கூட்டணி ஆட்சிக்கு வரும். இதுதான் அர்த்தம் ஒழிய அதிமுக தலைமை edapadiyar தலைமையில் அம்மாவுடைய ஆட்சி தான் தமிழ்நாட்டில் வரும். மெஜாரிட்டி சட்டமன்ற உறுப்பினரை பெற்ற அதிமுகவுடைய முதலமைச்சராக, மக்களின் முதலமைச்சராக edapadiyar ஆட்சிக்கு வருவார். எல்லா சமுதாய மக்களையும் தமிழ்நாட்டில் edapadiyar தாண்டி இங்கே எந்த வாதத்துக்கும் இடம் இருக்காது. நீங்கள் தைரியமாக சிறுபான்மை மக்களிடத்தில் செல்லுங்கள், இஸ்லாம் மக்களிடத்தில் செல்லுங்கள், கிறிஸ்தவ மக்களிடத்தில் செல்லுங்கள், பெரும்பான்மை மக்களிடத்தில் சொல்லுங்கள். ஆன்மீகத்தினுடைய அடையாளமாக இருக்கக்கூடிய கட்சியே அதிமுக தான். அது இஸ்லாத்தாக இருந்தாலும் இஸ்லாம் இஸ்லாத்தாக இருந்தாலும் கிறிஸ்துவமாக இருந்தாலும் இந்துவாக இருந்தாலும் ஆன்மீகத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய ஒரே கட்சி அதிமுக, ஒரே தலைவன் edapadiyar. ஆக எதை சொல்லியும் அதிமுக மக்களுக்கு பிரிக்க முடியாது. edapadiyar எதை யாரை சொல்லியும் கூட்டணி edapadiyar தூண்டி விட்டு முடைக்க முடியாது. அதிமுகவுடைய தலைமையில் அமைகின்ற கூட்டணி வெற்றி கூட்டணி. இதுதான் நாடாள போகிற கூட்டணி. தொடர்ந்து நூறு ஆண்டு அதிமுக ஆறு மணி சட்டமன்றத்தில் வீர முழக்கமிட்டு மறைந்து போனாரே எங்கள் தலைவி, உயிரினும் மேலான தலைவி புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். அந்த தாயுடைய வார்த்தை வீண் போகாது. edapadiyar வாயிலாக அந்த வார்த்தை கட்டளையாக நிறைவேற்றப்படும்.
பிரபாகரன் ஈழத்தலைவர் பிரபாகரன் ஒப்பான வீரத்தை பெற்றவர் எங்கள் அண்ணன் edapadiyar. அதற்காக அமைதியின் உருவமாக திகழக்கூடிய எங்கள் edapadiyar. எடுத்த முடிவுகளை பின்வாங்காத எண்ணம் கொண்டவர், லட்சிய பிடிப்பு கொண்டவர், சமூக நீதியுடைய காவலராக விளங்கக்கூடிய எங்கள் edapadiyar. அவர் செய்திருக்கின்ற சாதனைகள் எல்லாம் நான் ஒரு புத்தகமாக ஒரு வாரத்தொட வார அரசியல் துறை என்ற பத்திரிகையில் எழுதி வருகிறேன். அதை படித்து பாருங்கள். அதிமுக ஆட்சிதான், புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் தான், புரட்சித்தலைவர் அம்மா தான், புரட்சித்தலைவர் edapadiyar தான் சமூக நீதியுடைய காவலர்களாக தேர்ந்தெடுத்தார்கள். ஏதோ திமுக திமுக கட்சி, திமுக தலைவர்கள் தான் சமூக நீதிக்காக பாடுபட்டவர்களைப் போல, தமிழுக்காக தமிழ் மொழிக்காக பாடுபட்டவர்களைப் போல நாடக வேஷம் போடுகிறார்கள். அந்த நாடக வேஷத்தை அடித்து நொறுக்கி உண்மையை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவதுதான் எனது நோக்கம். அதை சரியாக செய்து கொண்டிருக்கிறேன். அதிமுக தலைவர்கள் தான் சமூக நீதியுடைய காவலாக விளங்கியவர்கள். தமிழ்நாட்டுடைய மக்களுக்காக, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக, பாட்டாளி, படைப்பாளி, உழைப்பாளி, நெசவாளி, தொழிலாளி அத்தனை பேருடைய வாழ்க்கை தருவதற்காக திட்டங்கள் தீட்டி சட்டங்கள் போட்ட தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவர் edapadiyar. மறுக்க முடியுமா? என்னிடத்தில் லிஸ்ட் இருக்கிறது, பட்டியல் இருக்கிறது. திமுக உங்களிடத்தில் என்ன இருக்கிறது, ஸ்டாலின் என்ன இருக்கிறது, காட்டுங்கள். நேரடி விவாதத்திற்கு நான் தயாராக இருக்கிறேன். ஒன்றுமில்லாத பானை வைத்து உருட்டி விட்டினாலும் அது வெள்ளிச்செம்பாக மாறாது தம்பி, மாறாது. என்னதான் உருட்டினாலும் பித்தளை வெள்ளியாக மாறாது, மாறக்கூடிய வாய்ப்பு கிடையாது. அதிமுக என்பது ஒரு அற்புதமான வழக்கு, ஒரு அடையாள வழக்கு. ஏழைகளுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி அதிமுக. இல்லாத மக்களுக்காக, உழைக்கின்ற மக்களுக்காக, பாட்டாளி மக்களுக்காக, ரிக்ஷா ஓட்டுநர், ஆட்டோ ஓட்டுநர், கைவண்டியில் இருப்போர், கூட்டத்தில் இருப்போர், இவர்கள் வாழ்க்கை தருவதற்காக ஒட்டி வயிறோடு பிறந்த ஏழை எளிய மக்களுடைய ஒருவர் சோற்றுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் தலைவராக உருவாக்கப்பட்ட இயக்கம் அதிமுக. அந்த எண்ணத்தோடு நாம் செயல்படுவோம். ஏழை எளிய மக்கள் எல்லாம் என் பிள்ளைகள், இல்லாத மக்கள் எல்லாம் என்னுடைய பிள்ளைகள் என்று சொல்லி வாழ்ந்து வருந்தாலே புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆரம்பித்த கட்சி அதிமுக, வளர்த்த கட்சி அதிமுக. எல்லாரையும் தன் தம்பிகள் சொல்லக்கூடிய அண்ணன் edapadiyar வளர்த்து கொடுக்கிற கட்சி அதிமுக. edapadiyar போன்ற ஒரு மென்மையான தலைவர், edapadiyar போன்ற ஒரு வீரமான தலைவர், edapadiyar போன்ற ஒரு உண்மையான தலைவர், edapadiyar போன்ற தமிழ் மக்கள் மீது நம்பிக்கை உள்ள, தமிழ் மக்கள் மீது பற்றுள்ள ஒரு தலைவன் வேறு யார் இருக்கிறார்கள் காட்ட முடியுமா இப்போது தமிழ்நாட்டில்? ஆக edapadiyar தலைமையில் உள்ள அதிமுக வெல்லும். நீங்கள் அத்தனை பேரும் கரங்கோர்த்து கைகோர்த்து என்னோடு பயணித்து வாருங்கள். நம்முடைய வெற்றி படை, வீரப்படை, போர் படை, புரட்சி படை தேர்தல் களத்தில், யுத்த களத்தில் வெல்லும். ஏழு தொகுதிகளும் அதிமுக கைப்பற்றும். chennai சேஞ்சார்ஜ் கோட்டை கோத்தளத்தில், கோட்டை கொத்தளத்திலே ஆனால் edapadiyar தேசிய கொடி ஏற்றி வைக்கின்ற காலம் அடுத்த ஆண்டு.
அதை நாம் அத்தனை பேரும் பார்க்க போகிறோம். உங்களுக்கெல்லாம் நல்ல பணிகளை, நல்ல உயர்வுகளை, நல்ல லட்சியங்களை நிறைவேற்றுகின்ற நல்ல பொறுப்புகளை நான் எடப்பாடியாருக்கு சொல்லி உங்களுக்கு பெற்றுத் தருவேன், உறுதியாக பெற்றுத் தருவேன். என்னை வளர்த்தது, என்னை ஆளாக்கியது, தமிழ்நாட்டு மக்களுக்கு, சிவகாசி மக்களுக்கு என்னை அறிமுகப்படுத்தி இந்த இயக்கம் வளர்த்தது அண்ணா திராவிட முன்னேற்ற இயக்கம். இந்த இயக்கம் வாழ்வதற்காக, உயர்வதற்காக எந்த தியாகத்தை செய்வதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும். ஒவ்வொருவருக்கும் அவரவர்கள் தகுதிக்கேற்ப பொறுப்புகள், பதவிகள் நிச்சயமாக வந்து சேரும். எத்தனை மாவட்டத்தில் எத்தனையோ பதவிகள் இருக்கிறது. அத்தனை பதவிகளுக்கும் என் கைப்பட கையொப்பமிட்டு சிபாரிசு செய்திருக்கின்றேன். பத்தாண்டுகள் நான் ஒவ்வொருத்தரையும் பதவி வைத்திருக்கின்றேன். அதே பத்தாண்டுகளுக்கு மேல் நூறு ஆண்டுகள் நாம் வாழக்கூடிய அளவுக்கும், நமக்கு பின்னால் நம் சந்ததியினர் வாழக்கூடிய அளவுக்கு அதிமுக நிர்வாகிகள் தமிழ்நாட்டில் பல்வேறு பொறுப்புகளுக்கு வரக்கூடிய அளவுக்கு நம்முடைய பணி இருக்கும். அதற்கு தேவை நம்முடைய உழைப்பு, நம்முடைய வெற்றி. edapadiyar நம்மிடத்தில் வேற ஒன்றும் கேட்கவில்லை. உங்களுடைய வேர்வையை தாருங்கள், உங்கள் பகுதியுடைய அதிமுக வெற்றிக்காக உழையுங்கள், வெற்றியை எனக்கு தாருங்கள், நல்லதை உங்களுக்கு நான் தருகிறேன் என்று சொல்கிறார். நாம் அதை தருவோம். எடப்பாடி ஆட்சி அமைக்க வேண்டும், அதற்காக நாம் அத்தனை பேரும் இணைந்து பாடுபட வேண்டும் என்று இந்த பூத் கமிட்டி நிர்வாகிகள் கூட்டத்திலே உங்கள் அத்தனை பேரையும் சந்தித்து ஒவ்வொரு இடத்திலும் போர் போட்டு நான் சொல்வதை விட அத்தனை பேரையும் நேரிலே சந்தித்து ஒரு அறுசுவை அசை உணவோடு அத்தனை பேரும் ஒரு மூணு மணி நேரம் உட்கார்ந்து பேசி ஒரு அற்புதமான ஒரு கலந்துரையாடல் செய்து நாம் சேர்ந்து பேசி பிரிந்து சென்று கட்சி பணியாற்றினால் வெற்றியுடைய இலக்கு என்பதும் இலகுவாக இருப்பதற்காகத்தான் இரவோடு இரவாக உங்களை சந்திக்கின்ற நிகழ்ச்சியை நான் ஏற்பாடு செய்தேன். வந்திருக்கின்ற அத்தனை பேர்களுக்கும் நன்றியை சொல்லி, வணக்கத்தை சொல்லி, வாழ்த்துக்களை சொல்லி, வெற்றி நமது. அடுத்த ஆண்டு அதிமுக கோட்டையில் இருக்கும். நீங்கள் அத்தனை பேரும் எடப்பாடி பார்க்க கோட்டைக்கு வருவீர்கள். உங்களை அழைத்து செல்கின்ற பணியை நான் செய்வேன். நீங்கள் நிச்சயமாக உழைங்கள். மக்கள் அதிமுக வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள். அதை நாம் மொத்தமாக அள்ள வேண்டும். அதற்கு தேவை நம்முடைய பணி. எனக்கு கட்சி என்ன செய்தது என்று கேட்பதை விட நீ இந்த இயக்கத்துக்கு என்ன செய்தாய் என்று எண்ணி பார்த்தால் வெற்றி நமது. நீ இயக்கத்திற்காக பாடுபடு. ஒரே ஒரு கருத்தை சொல்கிறேன், சொல்லக்கூடாது என்றால் சொல்கிறேன். திமுக ஆட்சிக்கு வந்தவுடனே நான் பட்ட கஷ்டங்களில் பாதிதான் மற்றவர்கள் தெரியும், மீதி வெளியே சொல்வதே கிடையாது. திமுக என்ற மிருகத்தை அடித்து நொறுக்கின்ற பணியை நாம் செய்ய வேண்டும். திமுக பல வழக்குகள், சிபிஐ வழக்கு போடுறது, டெல்லி சுப்ரீம் கோர்ட் கேஸ் நடந்துட்டு நாளைக்கு வருது. தொடர்ந்து வழக்கு. பயந்து விட்டனா, ஒடுங்கி விட்டனா, ஓரம் போய் விட்டனா, அல்லது சோரம் போய் விட்டனா? திமுக என்ற தீய சக்தியை நாட்டை விட்டு மிரட்டு வரை கேட்காத மாநாட்டில் ஓய மாட்டார், உறங்க மாட்டார்.
edapadiyar முதலமைச்சராக்கும் வரை கடுமையான பணிகளை செய்வோம். எங்களை அரட்டி ஒடுக்கி மிரட்டி உருட்டி கட்சியை விட்டு வெளியேறுவோம் அல்லது கட்சி பணிவிடாமல் செய்யவோ எண்ணினால் உங்கள் கனவெல்லாம் பகல் கனவாகும். உங்கள் எண்ணங்களை சுக்குநூறாக உடைத்து நொறுக்கி சல்லி சல்லியாக ஆக்குவதுதான் எங்களுடைய நோக்கம். வெற்றி எங்களுக்கு அருகில் இருக்கிறது. நீங்கள் விதைத்தால் நீங்கள் விதைப்பதைத்தான் நீங்கள் அறுக்க வேண்டியிருக்கும். கவனம் தேவை. அதிமுக தொண்டர்கள் சிங்கத்துக்கு நிகரானவர்கள், புலிக்கு நிகரானவர்கள். யாரிடத்தில் தேவையில்லாமல் பிரச்சனைக்கு போக மாட்டார்கள். எங்களிடத்தில் விளையாட்டு காட்டினால் அதனுடைய விளைவுகள் மோசமாக இருக்கும் என்பதை மாற்றுக் கட்சி சேர்ந்தவர்கள், திமுக சேர்ந்தவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். ஆட்சி அதிகாரம் என்ற திமிரிலே பல வேலைகளை செய்கிறீர்கள். சிறைச்சாலைக்கு கேட்காத வழக்கு அனுப்பிவிடலாமா, அதற்கு இடம் இருக்கிறதா என்றால் சிந்திக்கிறீர்கள். ஒரு காலம் உங்களால் முடியாது. என் பக்கத்தில் நேர்மை இருக்கிறது, நியாயம் இருக்கிறது, தர்மம் இருக்கிறது. கேட்டாத பாலாஜி யாரையும் ஏமாற்றியதாக வரலாறு கிடையாது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா, புரட்சித் தலைவர் edapadiyar பண்பற்றி பிறருக்கு கொடுக்கின்ற குணம் உள்ளவன் நான். பிறரை அடித்து பிடிக்கி பிழைக்கின்ற எண்ணம் எனக்கு சிறிதளவும் கிடையாது. எல்லா வழக்குகளை தொடுத்து உள்ளே பிடித்து போட்டால் விட்டு விடுவோமா? உங்களால் முடியுமா? நடக்குமா? உங்களுடைய எண்ணங்களை எல்லாம் அடிச்சு நொறுக்கி அதிமுக ஆட்சிக்கு ஏற்றி ஏழு தொகுதியை வெற்றி பெற செய்வதுதான் எங்களுடைய ஒரே நோக்கம் என்று சொல்லி நம்முடைய அத்தனை பேர் நிர்வாகிகள் வந்திருக்கிறீர்கள். அத்தனை பேர்களுக்கு நான் ஒன்று சொல்கிறேன், தயவு செய்து காலம் குறுகிவிட்டது. இது June, March, April, May, June, July, August, September, October, November, December, ஆறு மாதம் தான். அதுக்கப்புறம் தேர்தல் அறிவிச்சுனாங்க. ஏப்ரல் தேர்தல், மே அஞ்சுல பதவியேற்பு, மே பத்து ரெண்டு நாள் அமைச்சர் கூட்டம் நடந்தது. அதிமுக ஆட்சி நீங்க நடக்கின்ற அட்டுழியங்களை பார்க்கிறோம், திமுக செய்யற அட்டுழியங்களை பார்க்கிறோம். நாம் அவர்கள் நினைக்கிறார்கள், அவர்கள் வீடியோ வெளிச்சத்தை பார்த்து விடியல் என்று சொல்கிறார்கள். வீடியோ வெளிச்சத்தை பார்த்துதான் இன்றைக்கு ஸ்டாலின் விடியல் என்று சொல்கிறார். அதிமுக தொண்டன், தமிழ்நாட்டு மக்கள் விடியல் எங்கே சேர்த்தால் ஒரு வாய் ஒருவேளை சோறு நிம்மதியாக என்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் சாப்பிடுகிறார்களோ அன்றைக்கு தான் தமிழ்நாட்டுக்கு விடியல் என்று சொன்னவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மா, புரட்சி தலைவர் எடப்பாடி. அதைத்தான் நாம் செய்ய வேண்டும். மூன்று வேளை உணவு ஏழைகளுக்கு கிடைக்க வேண்டும். மானம் காக்க சரியான உடை வேண்டும். நல்ல வேலைக்கு தகுந்த கூலி வேண்டும். இதை அத்தனையும் கிடைப்பதற்கு பாடுபடக்கூடிய இயக்கம் பாட்டாளிகளுடைய கட்சி அதிமுக தான். இந்த அதிமுக ஆட்சி அமைத்ததற்கு நீங்கள் பாடுபடுங்கள். ஒவ்வொருத்தருடைய வீட்டுடைய சகோதரனாக, உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களின் மூத்த சகோதரனாக இருந்து உங்களுக்கு தேவையான பணிகளை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.